சிவபெருமான் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அடிமுடி காணாமல் தீப்பிழம்பாய் காட்சி கொடுத்த இடம் அண்ணாமலை. தீப்பிழம்பு அணைந்த பிறகு சிவபெருமான் சாம்பல் மலையாக நின்றார். இந்த நாளில் தீபத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வார்கள். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார்கள். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். சிவனுக்கு சொக்கன் என்ற பெயரும் உண்டு. திருக்கார்த்திகை திருநாளில் கோயில்களில் பனை ஓலைகளை சில அடி உயரத்துக்கு கூம்பு போன்று அமைத்து பனையை கொளுத்துவார்கள். அதனால் சொக்கப்பனை என்றாகியது. சொக்கப்பனை கொளுத்திய பின் சாம்பல் மலை போல் குவியும். இது திருவண்ணாமலை தத்துவத்திலே நடத்தப்படுகிறது. சிவபெருமான் அண்ணாமலையில் தீப்பிழம்பாய் நின்றார் என்ற காரணத்தால் தான் அந்த மலையின் உச்சியிலே திருக்கார்த்திகை அன்று தீபம் ஏற்றப்படுகிறது. பின்பு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். தீபத்தில் ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும். கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் துன்பம் நீங்கும், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும். மேற்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தோஷம் நீங்கும். வடக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் திருமண தடை அகலும். தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது.